ஒன்று தொடக்கம் ஏழு வரை. ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தபோது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றும் இல்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல்தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்றபின் நரகத்தில் உள் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு காசுகளுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய இந்த இடத்திலிருந்து ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதமான ஒரு தளத்திலிருந்து வார்த்தையோடைய வல்லமையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் கிருபைகளால் நிறைந்திருக்கிறவர்களாக, ஆசீர்வாதங்களால் அவர்கள் தலை தூங்குகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகவே மனிதரை கடவுள் படைத்து மானிடரை தம் உருவிலும் தம் சாயலிலும் வைத்து அவர்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டுமென்று அருட்கொடைகளாலும் ஆசிராலும் பிள்ளைகளை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். கடவுளுடைய முதன்மையான நோக்கம், தான் படைத்த படைப்புகளுள் முதன்மையான படைப்பாயிருக்கிற இந்த மனித படைப்பு அவருடைய பார்வையிலிருந்தும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். மனித பார்வையில், அதாவது நாம் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிற அந்த விதத்திலும் முதன்மையானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, இன்னைக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற தாய் தந்தையர்கள் அந்த குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நம்ம பிள்ளைங்க உலகத்தில் எல்லாரும் நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், உயர்ந்த நிலையில் இருக்கணும். அவங்க வந்து ஆன்மீக காரியத்தில் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் படிப்பில் உயர்ந்து நிற்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும். இதெல்லாம் நம்மளுடைய பொதுவான இலக்கு. ஸ்பெஷல் பீப்புளோட இலக்கு என்னென்னா, கடவுளை சார்ந்து தான் பிள்ளை இருக்கணும்.
படிக்கிறதுக்கு பரீட்சைக்கு படிக்கலைன்னா படிக்கணுன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பூசையை விடக்கூடாது. ஆண்டவருடைய இல்லத்துக்கு புள்ள வந்துட்டு தான் மற்றது வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகள் தாய் தந்தையர்கள் உண்டு. சில தாய் தாய் தந்தையர்கள் நீ வீட்டில் உட்காந்து படி, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகலனாலும் பரவாயில்ல, நீ படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், இப்படியும் யோசிக்கிறவர்கள் உண்டு. அப்போ இந்த யோசனையினுடைய பின்னணியிலே ஒரு உயர்வு ஒன்று இருக்கிறது. பிள்ளைகளை உயர்த்த வேண்டும், ஒரு தளத்திற்கு உயர்த்த வேண்டும். அப்போ அந்த உயர்வு என்பது உலகை சார்ந்த உயர்வா, கடவுள் சார்ந்த ஒரு உயர்வா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு கடவுளும் என்ன செய்கிறாரு, நம்மளுடைய உயர்வை அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். க மனுஷன் எப்படி இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், இந்த வாசகத்தில் எல்லாம் அந்த உயர்வை குறித்து தான் நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறார் இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில், உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, அதை மறந்துடாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையினுடைய ஆழத்தையெல்லாம் பார்க்கிற போது, ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு நீ அஞ்ச வேண்டும், நான் உனக்கு அதை சொல்லி கொடுக்குறேன். ஆண்டவர் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறார். என் நண்பர்களாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நண்பர்களாக வச்சு உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், இதை சொல்லி கொடுக்குறேன், கற்றுக் கொடுக்குறேன், இதை நீ அறிந்து என்ன செய்யுங்க, உண்மையை நோக்கி ஓடி வாங்க அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அஞ் அவருக்கே அஞ்சுங்கள். பாருங்க, ரெண்டாவது தடவை அது சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எம்ஃபசைசிங்னு சொல்லுவோம். ஒரு தடவை சொல்லிட்டோம், இன்னொரு தடவை திருப்பி சொல்கிறோன்னா நம்ம என்ன செய்கிறோம், அதை அழுத்தி சொல்கிறோம். பார்த்து போப்பா, பார்த்து போ அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அவங்கள நீ ரொம்ப ஜா ஜாக்கிரதையாக இருப்ப, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்துகிற வார்த்தைகள். இன்றைக்கி கடவுளும் நமக்கு பல விதத்தில் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அதில் ஒரு காரியத்தை தான் இன்றைக்கி நாம் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்க விரும்புகிற ஒரு வார்த்தை என்னென்னா, இன்றைக்கி முதல் வாசகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற அந்த எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசிக்கப்பட்ட வாசகம், அதில் ஒரு வார்த்தை வருது பாருங்க. நீங்கள் முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள், தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள். எதற்காக நம்ம நல்லா ஒழுங்காக வாழணும்? மற்றவன்லாம் எப்படி எப்படியோ வாழ்கிறான், மற்றவர்கள் வந்து அவர்கள் விருப்பம் போல் வாழ்கிறாங்க, நாம் வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு வரைமுறைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஏன் நாம் அப்படி இருக்கணும்? ஏன் நமக்கு மட்டும் இந்த சிறப்பு அழைப்பு, சிறப்பு ஒரு திணிப்பு, அழுத்தம், இதெல்லாம் நமக்கு பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு தான் கேள்வி. அதனால் ஒரு லெவலுக்கு மேலே அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க தங்களுடைய அந்த கட்டமைப்பை விட்டு வெளியில் போயிடுவாங்க. இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த கட்டமைப்புக்குள்ளே நிற்காமல் வெளியில் போய் கடவுளை வேணுங்கிறப்போ வந்து தேடுறது. ஏன்னா மற்றவங்களாம் அப்படி தானே செய்கிறாங்க, நாம் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி இல்லை. ஆனாலும் அவர்கள் கிறிஸ்தவர்களைப் போல இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம் உணர்வளவில்.
அதனால தான் இந்த ஒரு தேடலை நம்ம மீண்டுமாய் தேடுகிறோம். முத்திரையிடப்பட்டீர்கள், தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்கள். முத்திரைனா என்ன? ஒரு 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 கம்பெனிக்கு சீல் வைக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, சீல் வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் அங்கே உள்ளே போகக்கூடாது, அந்த ஓனர் கூட அதுக்குள்ளே உள்ளே போகக்கூடாது. முத்திரையிடப்பட்டிருக்கிறோம் நாம். அதே போல் ஆவியானவருடைய அந்த வல்லமையால் வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டிருக்கிறீங்க. நம்ம கடவுளுக்குள்ளே முத்திரையிடப்பட்டிருக்கிறோம். அப்போ அவரு தான் உள்ளே இருக்கிறார். அப்போ அவர் செயல்பட வைக்கணும். அப்போ உள்ளே இருக்கிறவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செய், வெளியில் இருக்கிறவன் சொல்கிறத கேட்காத. அதுதான் வேதம் சொல்லுகிற ஒரு உண்மை. அதை தான் பவுலடியார் இன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுக்குறார். நீ உள்ளே இருக்கிற அவர் சொல்வதை கேட்டு செய். அதனுடைய வார்த்தைகளை எல்லாம் பாருங்க. கடவுள் தமது திருவுளத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். கடவுளுக்குன்னு ஒரு திருவுளம் இருக்குது, அதன்படி தான் திருவுளத்தின் திட்டத்தின்படி. அந்த வார்த்தையை பாருங்க, திட்டத்தின்படி. இப்போ உதாரணத்திற்கு இந்த இடத்துல நாங்கள் கட்டடம் கட்டணும்னு முடிவு பண்ணுறோம். இந்த இடத்துல ஆலயம் வரணும், இந்த இடத்துல இது இருக்கணும், அது இருக்கணும். அப்போ நமக்கு ஒரு திருவுளம் இருக்குது, திட்டம் இருக்குது, இந்த இடத்திற்கான திட்டம். அதை வந்து நம்ம எந்த விதத்துலையும் நம்ம என்ன செய்ய போகிறதில்ல, மாற்ற போகிறதில்ல. ஏதாவது சின்ன சின்ன சேஞ்ச் கொடுக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தை முழுசாக மாற்றுங்க அப்படின்னு யார் சொன்னாலும் நம்ம மாற்ற மாட்டோம். அதே போல தான் கடவுள் வந்து ஒரு திட்டம் வச்சுட்டார். அது ஒரு நன்மையான திட்டம். அந்த திட்டத்தை அவர் ஒரு நாளும் மாற்ற மாட்டார். அவருடைய திட்டத்தின்படி தான் எல்லாத்தையும் செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறார். நான் ஒத்து வந்தேன்னா என்னை வச்சு செய்வார், நான் ஒத்து வரலன்னா என்னை ஓரங்கட்டிட்டு இன்னொருத்தரை வச்சு செய்வார். அவ்வளோதான் கடவுளுடைய வழி. ஆனால் திட்டத்தை மாற்றிக்க மாட்டார். ஐயோ இந்த மக்கள்லாம் இப்படி நம்மளுக்கு எதிராக போயிட்டாங்க, நம்மளை விரும்பலை அவங்க, அதனால் நான் திட்டத்தை மாற்றிக்கிறேன். நம்மளாம் என்ன செய்வோம், ரெண்டு மூணு நாள் செய் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சு பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒன்றும் சரியாக வரல அப்படின்னு உடனே திட்டத்தையே மாற்றிடுவோம். பார்த்துக்கலாம் போங்க, நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கு நம்ம செஞ்சுக்கலாம். பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு உனக்கு நான் பிரியாணி செஞ்சு தருவேன். அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சோன்னு போர் அடிக்கும், ஆமாம் என்னத்தை போய் அதை போய் செஞ்சுக்கிட்டு. அப்போ உடனே பிள்ளைங்க காத்திருந்தா கூட, அவங்க ஆசைப்பட்டுக்கிட்டு கொண்டு இருந்தால் கூட நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரம் செய்வோம். நம்ம பாருங்கள், திட்டத்தையே நம்ம பிளானை மாற்றலாம். ஆனால் கடவுள் அவர் இந்த திரு பூமிக்கு மக்களுக்கு போட்டிருக்கிற திரு திட்டத்தினுடைய காரியத்தை ஒரு நாளும் மாற்ற மாட்டார். அவர் திட்டம் போட்டுட்டாருன்னா அதை நிறைவேற்றி தான் தீருவார். எப்படி நிறைவேற்றுவார் பாருங்க, அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார் அவரது தீர்மானத்தால். அவர் தீர்மானம் போடுறார் ஒன்று ஒன்றுக்கும், இவன் தான் இந்த வேலையை செய்யணும், இவன் தான் இந்த வேலையை செய்யணும். மோசேகிட்ட கெஞ்சிறார், நீ தான் போகணும். ஏன் கடவுள் கெஞ்சிறாரு? போடா வெளியில் அப்படின்னு சொல்லி தூக்கி விட்டுருக்கலாமே, அவன் உயிரை பறிச்சிருக்கலாமே. ஆனால் மோயிசனை கடவுள் மல்லு கட்டுறார். சவுல் வந்து சாமுவேல் இறைவாக்கினரால் அவர் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறார். அப்போ பாருங்க, கடவுள் ஏன் இந்த முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கிறாருன்னா, அவர் யாரை அழைச்சாரோ அவங்கள அவர் உருவாக்க விரும்புகிறார். அவங்ககிட்ட இருக்கிற குறையெல்லாம் அவருக்கு தெரியும், உருவாக்க விரும்புகிறார். இன்றைக்கி நம்மையும் கடவுள் அப்படி தான் செயல் உருவாக்கி வச்சிருக்கிறார், கொண்டே இருக்கிறார், செயல் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். நாம் அதை புரிஞ்சு கொள்ளணும். நம்ம யாரையும் ஆபிரகாமை சொல்கிறார், ஃபாதர் ஈசாக்கை சொல்கிறாரு, மோசேவை சொல்கிறாரு அப்படின்னு நினச்சி கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கேரக்டர்னால அடிக்கடி நம்ம அவங்கள யூஸ் ப அவங்கள நம்ம பயன்படுத்திக்கிறோம் உதாரணத்திற்காக. இந்த இடத்துல நாம் அப்ளை பண்ணணும். நான் தான் ஆபிரகாம், நான் தான் ஈசாக்கு, நான் தான் மோசே, நீங்கள் தான் அது. அப்போ நாம் ஆண்டவர் எந்த திருவுளத்தின் திட்டத்தின்படி செயல்படுத்த நம்மை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறாரு. தமது தீர்மானத்தால் அவர் நாம் முன்குறிக்கப்பட்டு, பார்த்தீங்களா, அதை தான் பவுலுடைய சொல்ல, நம்மெல்லாம் முன்குறிக்கப்பட்டுட்டோம். அப்போ இதில் வந்து இந்த ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் எல்லாம் பெருசாக கிடையாது. நம்மளுடைய முடிவெடுக்கிறதுல ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் வச்சுட்டார். கடவுளுடைய திட்டத்தில் ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த சாய்ஸை வேணால் எடுத்துக்கலாம், அந்த சாய்ஸை வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோயிலுக்கு ஜாமான்லாம் வாங்க போகிறோம், கடையில் போய் புடவை எடுக்க போகிறீங்க. அப்போ புடவை எடுக்கணுன்னா பட்டு புடவை அல்லது வாயல் சாரி நிறையா எடுத்து போடுவான். இந்த புடவை இல்லைன்னா அந்த புடவை, சாய்ஸ் இருக்குது. நீங்கள் புடவையே எடுக்க வேண்டாம், எனக்கு வேறு ஏதாவது நான் எடுத்துக்கிறேன், சுடிதாருக்கு போகிறேன் அப்படின்னு போனால் அதுவும் போகலாம். பட் ஆனால் கடவுள் என்ன செய்கிறதில்ல, திட்டத்தெல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்க மாட்டார். அவர் அந்த திட்டத்திற்கேற்ப நம்மளை என்ன செய்கிறாரு, முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாக, கிறிஸ்துவால் சாய்ஸை மாற்றவே முடியல. கெத்செமனி தோட்டத்தில் கதறாரு, இந்த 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 துன்பக்காலம் என்னை விட்டு அகன்று போகட்டும், பட் நோ சாய்ஸ். அப்போ இந்த இடத்துல நம்ம வழிமுறைகளை வேணா ஆண்டவர் என்ன செய்வார், கொஞ்சம் மாற்றி கொடுப்பாரே ஒழிய திட்டத்திற்கான இலக்கை ஒரு நாளும் மாற்ற மாட்டார். முன்குறிக்கப்பட்டிருக்கிற நீயும் நானும் தான் நம்மளை மாற்றிக்கணும். இது ஒரு அடிமைத்தனம் மாதிரி தெரியுதே. ஆமாம், ஆண்டவருக்குள்ளே நம்ம அடிமையாக இருக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அடிமைத்தனத்துக்கு தான் கடவுள் கொடுக்க போகிற பரிசு மிகப்பெரிய பரிசு. இப்போ உலகத்துக்குள்ளே வாழக்கூடிய வழிகள் நிறையா இருக்குது. நான் எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் நான் போகும்போது கடவுள் கையை பிடிப்பாரா? இல்லை. அந்த நன்மை தீமையை செலக்ட் பண்ணுறதுல சாய்ஸ் என்னது? திட்டத்தை சூஸ் பண்ணி வச்சுருக்கிறது கடவுளுடைய சாய்ஸ் தான், அதை யாரும் மாற்ற முடியாது. அதனால தான் சொல்லுகிறோம், திட்டம் வேறி க மாற்றப்படுவதில்லை. எந்த நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் கடவுள் ஒருவர், அவருடைய திட்டம் ஒன்று தான். அந்த திட்டத்தை தான் எல்லாரும் வித்தியாசம் வித்தியாசமாக புரிஞ்சுக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் நாம் சொல்லக்கூடிய காரியம், இந்த திட்டத்தினுடைய நிறைவு கிறிஸ்துவில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வேறு யாரும் அப்படி கிறிஸ்துவை போல ஒரு கேரக்டரை காட்ட முடியல. மற்ற நம்பிக்கையாளர்கள் எல்லா புனை கதைகளும் அவங்களுடைய நம்பிக்கையினால் வெளிப்பட்ட சில அடையாளங்களையும் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாம் வெறும் அப்படிப்பட்ட கற்பனையால் எழுந்த அடையாளம் அல்ல, இது கதாபாத்திரமாக க களமிறங்கி செயல்பட்ட ஒரு கதாபாத்திரம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இது ஒரு நாடகத்தினுடைய கதாபாத்திரம் அல்ல, மாறாக வரலாறுல வாழ்ந்து காட்டிய கதாபாத்திரம். அதனால தான் கிறிஸ்து வழியாய் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கிற திட்டம் யார் வழியாக நிறைவேறுது? கிறிஸ்து வழியாய்.
அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். அவரது உரிமை பேறு. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன உரிமை பேர் இருந்துச்சோ அந்த உரிமை பேற்றை அவர் நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போ நான் இந்த அருங்கொடை இல்லத்தினுடைய டைரக்டர் பொசிஷனை இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு. இப்போ நான் போன பிற்பாடு இந்த இந்த டைசிஸ் என்ன செய்யும், இன்னொரு ஃபாதர் அங்கே இங்கே வைக்கும். இது வந்து வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒருத்தர் சொத்து மதிப்போடு இருக்கிறாருன்னு வச்சுப்போமே, அவ்வளோ சொத்தையும் தூக்கி தன்னுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையும் தூக்கி ஒரு புதுசாக ஒருத்தரை கூப்பிட்டு எல்லாத்தையும் உன் பேரில் நான் வைக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுதான் கடவுள் செய்கிறார். அப்போ நம்ம எந்த ஒரு உரிமை பேத்துக்கும் உரிமை இல்லாதவர்களாக இருந்தும் கடவுள் நமக்கு என்ன செய்கிறார்? அந்த உரிமை பேற்றுக்கு உரியவராக நம்மளை அழைச்சிருக்கிறார். இதை தான் முன்குறித்தல்னு சொல்கிறோம். முன்குறித்தது நம்ம நினைச்சதை செய்கிறதுக்கு இல்லை. ஊனியல்பின் செயல்கள் அதற்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்க அப்படி சொல்கிறார். அப்போ ஊனியல்பின் செயல்கள்னா என்ன? எனக்கு அது பிடிக்குது, ஆனால் ஆண்டவர் இதை தான் செய்ய சொல்கிறாரு. அப்போ நான் எங்கிட்டு போகணும்? ஊனியல்பின் செயல்கள் எனக்கு அங்கே அங்கே ஒரு அழைப்பை கொடுத்தாலும் நாம் இதை நோன்னு சொல்லிட்டு ஆண்டவர் பக்கம் நிற்கிறோம். இது ட்ரைனஸ், இது ஒரு ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு காரியம், உடல் ரீதியாக நம்ம போராட வேண்டிய காரியம். இதெல்லாம் தான் ஆண்டவர் கொடுக்குறார். இதை ஆண்டவர் எடுக்கணும். ஆண்டவருக்காக இதை நம்ம செய்யும்போது திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இங்கிட்டு போய் நிற்கிறோம். இதைத்தான் இன்னைக்கு நிறைய மக்கள் புரிந்து கொள்ளாமல், ஆ கடவுள் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார், கடவுள் நம்ம கடவுள் தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, தாங்கள் விரும்பிய பக்கமாக போய் நின்றுக்கிட்டு கடவுளே நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. கடவுள் ஒரு நாளும் அவருடைய திட்டத்தை மாற்றிட்டு உன் பக்கம் வந்து நிற்கவே மாட்டார், என் பக்கம் வந்து நிற்க மாட்டார். கடவுள் பக்கம் நிற்கிறதுக்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்கு தான் ஒரு உதாரண புருஷன் நம்மளுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய விருப்பம் இந்த துன்பக்காலம் அகன்று போனால் நன்றாக இருக்குமேன்னு மனித இயல்பு சொல்லியது. ஆனால் என் விருப்பம் அல்ல, உங்கள் சித்த ஆண்டவரே அப்பா அப்படின்னு சொல்லி அங்கிட்டு தான் போய் நின்னார் இயேசு. அது போராட்டம். அந்த போராட்டம் தான் இன்னைக்கு நம்மளுடைய போராட்டமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, கிறிஸ்துவின் மேல் இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய